இதுதான் அந்த ரோடு. இது இன்ஸ்பெக்டர் வீடு. நாலு வீடு தள்ளி ஆட்டோ நிப்பாட்டுறோம். ஏன்னு தெரியுமா? ஏன்னா ஆட்டோ மாட்டிக்கூடாது. ஆட்டோ அங்கனக்குள்ளேயே நிறுத்திட்டு அங்கேருந்து நடந்தே வந்து செவரடி குதிக்கிறோம். ஏறி குதிச்சு வீட்டுக்குள்ளே போகிறோம், துப்பாக்கி எடுக்கிறோம், கிளம்பி வந்துக்கிட்டே இருக்கோம். நம்ம பிளான் எப்படி?
பிளான்லாம் நல்லா தான் இருக்கு. காம்பவுண்ட் வால் தான் ஹைட்டா இருக்கும்ல, எப்படி ஏறி குதிப்ப?
ஆமால, நான் இதை யோசிக்கவே இல்லை. ஆ, நம்ம தான் நாலு வீடு தள்ளி ஆட்டோ நிப்பாட்டி இருக்கோம்ல, அதுல ஏறி ஏறி குச்சி எடுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான், அவ்வளோதான். ஏய், ஏழை உதைக்கிற
கொய்யால ஆட்டோ மாட்டுற மாதிரி பிளான போடுற, உன் பிளான தூக்கி குப்பையில போடு.
துரை, நீயும்.
ஐயோ, நான் வேணாம், செல்வத்தை போக சொல்லு.
செல்வம், நீயும் துரையும் போயிட்டு வாங்க.
ஆ, ஆ,
என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம். நாங்கள் வெளியே இருக்கோம், சரியா?
சரியில்ல.
யோ வாங்க அங்க.
சார்,
நேத்து ராத்திரி என் தெருவுல இருந்து நைட்டு வேலைக்கு போனவன், நைட்டு வேலைக்கு போயிட்டு லேட்டா வந்தவன், நைட் ஷோ சினிமாக்கு போனவன், இந்த அர்த்தராத்திரில குல்ஃபி ஐஸ் விக்கிறவன், ஆட்டோ ஓட்டுறவன், செக்யூரிட்டி, வாட்ச்மேனு, இந்த பால்காரன், போஸ்டர் ஓட்டுறவன், பேப்பர் போடுறவன், இந்த விடிய காலத்துல கோழி கூவறதுக்கு முன்னாடி ஏந்திரிக்கிறவன்ல இருந்து கோயிலுக்கு போய் பூஜை பண்றவன் வரைக்கும் அத்தனை பேரையும் அத்தனை பேரையும் போய் தூக்கிட்டு வரணும். புரியுதா? புரியுதா?
எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா ஐயா?
சொன்னதை செய்யல போல. சொன்னதை செய்யாம கேள்வியா கேட்டு கொள்றாங்க.
வணக்கம் சார்.
உட்காருங்க.
ஆ,
சொல்லுங்க.
பாலம் கட்டுற டெண்டர் விடுறதா நான் கேள்விப்பட்டேன். அந்த டெண்டர் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சேரணுமோ அதை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
ஆஹா,
ம், சொல்கிறோம்.
டெண்டர் எங்களுக்கு கிடைக்கணும், உங்களால் முடியும். அப்படி இல்லைன்னா
என்ன மிரட்டி பார்க்குறீங்களா? என் சர்வீஸில் உங்களை மாதிரி எத்தனை பேரை பார்த்துருப்பேன்.
எத்தனையோ பேரை பார்த்துருப்பீங்க, எங்களை மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க.
மரியாதை அஞ்சு ரெண்டு பேரும் வெளியே போயிடுங்க, இல்லை போலீஸை கூப்பிட வேண்டியிருக்கும்.
என்ன சார், நாங்கள் பார்க்காத போலீஸா? போலீஸ் எப்போ உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்காது, பார்த்து இருந்துக்கோங்க. அப்போ வரட்டுமா?